ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ இந்த படத்தில் பார்க்கக்கூடிய பூச்சியோட பேர் வந்து காமன் க்ரீன் பாட்டில் ஃப்ளை. இது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஈ வெரைட்டியை சார்ந்தது. பார்க்குறதுக்கு நம்ம சாதாரண ஹவுஸ் ஃப்ளை மாதிரியே தான் இருக்கும். இதோட உடல் வந்து 10லேருந்து 14 மில்லிமீட்டர் நீளமாக இருக்கும். இது வீட்டு ஈயை விடையும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். கருப்பு அடையாளங்களும் புத்திசாலித்தனமாக உலோக நீலை பச்சை அல்லது தங்க நிறமாக இருக்கும். இதோட உடம்புல முள் மாதிரியும் மார்பு பகுதியில் 3 குறுக்கு பள்ளங்களும் இருக்கும். இறக்கைகள் வந்து வெளிர் பழுப்பு நிறத்தில் நரம்புகளோட தெளிவாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இதோட காலும் ஆண்டனாவும் கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த ஈயோட தலையில் கூட்டு கண்கள் இருக்கும். இது தலையோட 2 பகுதியிலையும் இருக்கும். ஒவ்வொரு கண்ணுலேயும் 4000 நுண் கண்கள் இருக்கும். இந்த கண்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இதோட உதவியால் இந்த ஈக்களால் தனக்கு பின்னாடி உள்ளதையும் பார்க்க முடியும். இந்த ஈக்களால் பகலில் மட்டும்தான் பார்க்க முடியும். ராத்திரி நேரத்தில் எதையுமே பார்க்க முடியாது. இந்த 2 கண்களுக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்கும். ஆண் ஈக்கு குறுகியும் பெண் ஈக்கு அகன்றும் இருக்கும். இந்த ஈக்கு தாடைகள் கிடையாது. அதனால் இந்த ஈக்கள் யாரையும் கடிக்காது. இந்த ஈ வந்து தான் உண்ண வேண்டிய உணவுக்கு மேலே முதல்ல போய் உட்காரும். அதுக்கப்புறம் தன்னோட உமிழ்நீரை அந்த உணவு மேலே உமிழ்ந்து அது மேலே உட்காந்து உரச ஆரம்பிக்கும். அந்த உணவு கரைஞ்சதுக்கப்புறமா தன்னோட உறிஞ்சி மூலம் அந்த உணவை உறிஞ்சி சாப்பிடும். இந்த ஈக்களுக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னென்னா, இந்த ஈ தன்னோட உணவை முதல்ல முழுசாக படக் படக்குன்னு உறிஞ்சிரும். திருப்பி கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா தொண்டைக்குள்ளே முழுங்கின அந்த உணவுப் பொருளை வாயில் வெளியில் எடுத்து திருப்பியும் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும். அதனால தான் இந்த ஈ மொச்ச இடங்கள்ல ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த ஈ இருக்கக்கூடிய இடங்கள் ரொம்ப அசுத்தமாகவும், அது மட்டும் இல்லை, ஒரு விதமான கெட்ட சவுண்டையும் உண்டு பண்ணும். பஸ் பஸ்ன்னு ஏதோ கேட்டாலே நமக்கு இரிட்டேஷனாக இருக்கும். இந்த ஈக்கள் பெரும்பாலும் அழுகிய பொருட்கள், இறந்து போன உயிரினங்களோட உடம்பு, குப்பை இதில் எல்லாம் தான் அதிகமாக வாழும். இந்த ஈக்கள் மனித குலத்திற்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலான ஈ. உணவு மாசுபாட்டின் மூலமாக மனிதனுக்கு நிறைய நோய் நொடிகளை உண்டு பண்ணக்கூடிய ஈ. பொதுவாக வயிற்றுப்போக்கு, காலரா, சீதபேதி போன்ற கொடிய கொடிய நோய்களை உண்டு பண்ணும். இந்த ஈக்கள் வந்து நோய் கிருமி பாக்டீரியாக்களை கடத்தக்கூடிய தன்மை கொண்டது. இந்த ஈக்கள் இந்த மாதிரியான அசுத்தமான ஏரியாக்களில் வாசம் செய்வதற்கு 2 காரணம். ஒன்று வந்து உணவுக்காக, ரெண்டாவது வந்து பெண் ஈக்கள் இந்த அசுத்தமான ஏரியாக்களில் தான் முட்டையிடும்.
வயது வந்த பெண்ணி ஒரு நேரத்தில் 200 முட்டைகளை இடும். குஞ்சுகள் 1லேருந்து 3 நாட்களுக்குள்ளே பொரித்து 3லேருந்து 10 நாட்களுக்குள்ளே வளர்ந்து தான் எந்த அழுக்கான ஏரியாக்கள்லாம் முட்டையிட்டதோ அந்த இடத்த விட்டு வெளியேறி மண்ணில் துளையிட்டு கூட்டுப்புழுவாக இருக்கும். இந்த கூட்டுப்புழுக்கள் வளர்ச்சியடைய 6லேருந்து 14 நாட்கள் ஆகும். வளர்ச்சியடைஞ்ச முதிர்ந்த ஈக்கள் திருப்பி மண்ணிலிருந்து வெளிப்பட்டு அழுகிய உடல் குப்பைகள் மேலே உட்காந்து திருப்பி உணவை சாப்பிட ஆரம்பிக்கும். சுமார் 2 வாரங்களுக்கு பிறகு பெண்ணி முட்டையிட ஆரம்பிக்கும். இந்த ஈக்கள் ஒரு வருடத்திற்கு பொதுவாக 3லேருந்து 4 தலைமுறைகளை நிறைவு செய்யுது. பெண்ணி தன் வாழ்நாளில் 2000 முதல் 3000 முட்டைகளை இடும். இந்த ஈக்களோட கால் பகுதியில் கொக்கி போன்ற ஒரு உறுப்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கால்களில் உணர்கொம்புகளும் மெல்லிய மயிரிழைகளும் இருக்கும். இந்த ஈ எங்கே போய் உட்காருதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிருமிகள் அத்தனையும் இந்த மயிரிழையில் ஒட்டிக்கொள்ளும். ஏன் அப்படி இந்த மயிரிழையில் ஒட்டிக்கொள்ளுதுன்னா, இந்த மயிரிழையில் ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த ஈக்கள் எங்கெல்லாம் போய் இருக்குதோ அங்கே இருக்கக்கூடிய அவ்வளவு கிருமிகளையும் கடத்துறதுக்குள்ள சக்தி வாய்ந்தது. ஒரே சமயத்தில் 20 லட்சம் நோய் கிருமிகளை கடத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த ஈக்கள். அது மட்டும் இல்லை, ஈக்களோட குடலில் இதை விடையும் அதிகமான நோய் கிருமிகள் உண்டாக்கக்கூடிய கிருமிகள் இருக்கும். இந்த ஈயோட காமன் பேர் காமன் கிரீன் பாட்டில் ஃப்ளை. தமிழில் பச்சை பாட்டில் ஈ இல்லைன்னா மணி ஈ அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக் பேர் கிரைசோமா மெகாசெஃபலா. இவ்வளவு அச்சுறுத்தலான இந்த ஈயால் ஒரே ஒரு நன்மை இருக்குது. அது என்னென்னா, இந்த ஈக்களோட லார்வாக்களை வச்சு மெகாட் சிகிச்சை அப்படின்னு ஒன்று செய்கிறாங்க. மெகாட் சிகிச்சைன்னா ஒரு மனிதனோட குணமடையாத தோல் காயங்களில் இருக்கக்கூடிய கிருமிகளை நீக்கம் செய்யறதுக்கு இந்த ஈக்களோட லார்வாக்களை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, சில இறந்து போன செல்களை அழிக்கிறதுக்காகவும் இந்த ஈக்களோட லார்வாக்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஈக்கள் கால்நடைகள் செல்ல பிராணிகளுக்கு மயாசிஸ்ங்கிற ஒரு தொற்று நோயை உண்டு பண்ணுது. அது மட்டும் இல்லை, இந்த ஈக்கள் பொதுவாக வசந்த காலங்களில் அதிகமாக இருக்கும். இந்த ஈக்கள் வெப்பத்தையும் ஈரப்பதமான காலநிலையையும் ரொம்ப விரும்பும். அதனால் இது பெரும்பாலும் கடலோர பகுதிகளில் காணப்படும்.
இந்த ஈக்கள் பல விதமான தொற்று நோய்களை உருவாக்குவதில் முக்கியமான பங்கு வகிக்குது. இவ்வளவு டேஞ்சரஸான இந்த ஈக்கள் நம்மளை சுற்றி சுற்றி வந்தாலோ இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலோ நமக்கு பகைவர்கள் அதிகரிப்பாங்கன்னு, அடிக்கடி நோய் நொடிகள் வரும், வீட்டில் கஷ்டங்கள் வரும்னு சொல்லிட்டு சாஸ்திர பிரகாரமும் சொல்கிறாங்க. இந்த ஈக்களை கொல்லுவது ரொம்ப கடினம். இந்த ஈக்கள் நம்மளை அண்டாமல் இருக்கணும்னா நாம் இருக்கக்கூடிய இடங்களை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ செஷனில் இந்த கொடிய ஈயை பற்றி ஆனால் சில விஷயங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.